Ramzan பண்டிகையை முன்னிட்டு மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மலையில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் ஜெயலானி வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ஜெயலானி, அங்கே Ramzan தொழுகை குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
உலகம் முழுவதும் மிகவும் பிரசித்தியாக கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில் இன்று மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஹஜரத் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவுலியா தர்கா திருப்பரங்குன்றம் மலை மேல் அமைந்திருக்கிறது. இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் பகுதியில் சுற்றி இருக்கக்கூடிய ஏராளமான இஸ்லாமியர்கள் பாரம்பரிய முறைப்படி, அதாவது Ramzan தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடல் தொழுகையில் தொழுக வேண்டும் என்பது போன்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் பாரம்பரிய முறைப்படி இன்று திருப்பரங்குன்றம் மலை மேல் இருக்கக்கூடிய பகுதிகளில் 300 அடி மலை மேல் இஸ்லாமியர்கள் சுமார் 300க்கும் மேற்பட்டவர்கள் மலை மேல் ஏறி சென்று அங்கு தற்போது நெல்லித்தோப்பு எனும் பகுதியில் சிறப்பு தொழுகைகளில் ஈடுபட்டார்கள். இந்த ரமலான் சிறப்பு தொழுகையை பொறுத்தவரை 30 நாட்கள் இஸ்லாமியர்கள் நோன்பு நோற்று காலை சூரியன் உதயமாவதற்கு முன்பாக விரதம் இருந்து அதனைத் தொடர்ந்து மாலை 6 மணிக்கு மேலாக தங்களது நோம்பினை முடித்துக் கொள்வார்கள். இந்த 30 நாட்களும் தராவி தொழுகை எனப்படும் சிறப்பு தொழுகையிலும் ஈடுபடுவார்கள். தொடர்ந்து 30 நாட்கள் நோன்பு இருந்து பண்டிகை என்று சொல்லக்கூடிய இந்த ரமலான் சிறப்பு தொழுகையில் ஈடுபடுவார்கள். அதன் அடிப்படையிலேயே தற்போது திருப்பரங்குன்றம் பகுதி இஸ்லாமியர்கள் திருப்பரங்குன்றம் மலை மேல் இருக்கக்கூடிய நெல்லித்தோப்பு பகுதிகளில் சுமார் 300 அடி மலை மேல் ஏறி சென்று தற்போது சிறப்பு தொழுகைகளில் ஈடுபட்டார்கள். மேற்பட்ட இஸ்லாமியர்கள் இந்த சிறப்பு தொழுகையில் கலந்து கொண்டது மட்டுமல்லாமல் விவசாயத்திற்காகவும் மத நல்லிணக்கத்திற்காகவும் அதே போன்று வருகிற தேர்தலில் சிறப்பான ஆட்சி அமைய வேண்டும் என்பதற்காகவும் சிறப்பு துவாக்கள் என்பதும் கேட்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக இந்த பகுதி முழுவதுமாக இஸ்லாமியர்கள் தற்போது ஒவ்வொரு ஆண்டும் அந்த 300 அடி மலைக்கு மேலாக ஏறி சென்று தொழுகை நடத்துவது வழக்கம். அந்த அடிப்படையிலேயே இந்த ஆண்டும் அந்த மலை மேல் ஏறி சென்று தற்போது இந்த சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு வருகிறார்கள். சண்முகவேல்.
விரிவான தகவலுக்கு நன்றி ஜெயலானி.